பொங்கல் பண்டிகையை கொண்டாட மக்கள் சொந்த ஊர்களுக்கு படையெடுத்து வருவதால் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் இரண்டாவது நாளாக கூட்டம் அலைமோதி வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சூரியராஜன். சூரியராஜன், விவரங்களை பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சனி ஞாயிறு, அதாவது பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என தொடர்ச்சியாக ஒரு 5 நாட்கள் விடுமுறை காரணமாக சென்னை மட்டும் இல்லாமல் சென்னை புறநகர் பகுதி மக்கள் வந்து தங்களுடைய சொந்த ஊரில் வந்து பொங்கல் விழாவை கொண்டாடுவதற்காக மக்கள் வந்து நேற்றைய தினத்திலே வந்து தென் மாவட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய காட்சி எல்லாமே பார்க்க முடியுது. இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதி சென்னை அருகே இருக்கக்கூடிய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்து பார்த்தோன்னா SCTC, அதாவது அரசு விரைவு பேருந்துகள் அனைத்துமே வந்து பார்த்தோன்னா இந்த கிளாம்பாக்கம் பேருந்தில் தான் இருந்து இயக்கப்படுறாங்க. இதற்கு முன்பெல்லாம் பார்க்கும்போது கோயம்பேடு பேருந்து தான் இயக்கப்படுவாங்க. ஆனால் முதல் முதலாக வந்து இந்த பொங்கல் பண்டிகைக்கு இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து மக்கள் வந்து சென்னையிலிருந்து தென் மாவட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடியுது. நேற்றைய தினத்தை தொடர்ந்து இரண்டாவது நாளாக இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை மக்கள் கூட்டம் என்பது அலைமோதக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடியுது. இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை ஏற்கனவே முன்பதிவு செய்த பயணிகள் மட்டும்தான் இந்த பகுதியிலிருந்து தென் மாவட்டத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது ஏற்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய பயணிகள்கிட்ட பேசுவோம். சார், நீங்கள் எந்த ஊருக்கு போறீங்க? ஏற்கனவே முன்பதிவு பண்ணியிருக்கீங்களா? கிளாம்பாக்கத்துலேருந்து எங்கே சார் போறீங்க?
நான் கிளம்புறது பாண்டிச்சேரி போகிறேன். முன்பதிவுலாம் முன்னாடி எதுவும் பண்ணலை. நான் ஸ்டார்ட் நேராக தான் போகிற மாதிரி தான் வந்தேன். பட் கோயம்பேடு பாட்டிலையும் இங்கே கொஞ்சம் ரஷ் அதிகமாகவே தான் இருக்குது. முன்னாடி இருந்ததை விட கொஞ்சம் ரஷ் அதிகமாக தான் இருக்குது.
சார், இதுக்கு முன்னாடி நீங்கள் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துருக்கீங்களா? இங்கே கூட்டம் எப்படி இருக்குது? பொங்கலுக்கு எந்த ஊருக்கு போறீங்க? சொந்த ஊருக்கு?
சார், திருச்சி போகிறேன். இங்கே க்ரௌடு இப்போ ஜாஸ்தியாக தான் இருக்குது. அன்ரிசர்வ்டு தான். நேற்றை விட இன்றைக்கி பஸ்ஸு ஃப்ரீக்வன்சிஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் கம்பேரிங் டு க்ரௌடு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
சார், நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? சொந்த ஊருக்கு எங்கே போகிறீங்க சார்?
நான் எங்கள் ஆஃபீஸ் வண்டலூர் தான், தொந்தரூர் திருவண்ணாமலைக்கு போயிட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி நாங்கள் கோயம்பேடு போனோம்னா கிட்டத்தட்ட இங்கேருந்து 1 மணி நேரம் ட்ராவல் பண்ணி போகணும். இப்போ இது கொஞ்சம் கிளாம்பாக்கம் இருக்குது, கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. எங்களுக்கு இங்கே மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. Thank you.
அதாவது நாம் பார்க்கலாம், அதாவது இங்கே கிளாம்பாக்கத்தை பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை பார்த்தாலும் எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் என்பதை தான் அதிகமாக காணப்படுகிறது. நேற்றைய தினத்தை தொடர்ந்து இரண்டாவது நாளும் கூட இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை மக்கள் கூட்டம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. இங்கே நம்மிடையே வந்து போக்குவரத்து துறையுடைய அதிகாரிகளிடம் பேசுவோம். சார், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து மக்கள் வந்து நேற்றைய தினம் எவ்வளோ பேர் போயிருக்காங்க, இன்னைக்கு எவ்வளோ பேர் போக வாய்ப்பு இருக்குது சார்?
இல்லை, நேற்றைய தினத்தை விட 1.5 மடங்கு அதிகமாக தான் இன்றைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. பேருந்துகளும் நம்ம அந்த அளவுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் சார்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து ஏற்கனவே முன்பதிவு செய்த பயணிகள் மட்டும் தான் பேருந்து நிலையக்கிறோமா? அன்ரிசர்வ் வரக்கூடிய மக்கள்லாம் இங்கேருந்து தென் மாவட்டத்துக்கு போக வசதி பண்ணியிருக்குமா?
இல்லை, அன்ரிசர்வ்டுக்கு பண்ண மக்களுக்கும் அரேஞ்ச் பண்ணுறோம். அங்கேருந்து வர பேருந்துகளும் ஏறிக்கிறாங்க. இங்கேருந்து பேருந்துகளை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் போயிட்டு தான் இருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு தான் நாங்கள்.
முதல் முதல்ல வந்து பொங்கல் பண்டிகைக்கு கிளாம்பாக்கத்துலேருந்து பேருந்துலாம் இயக்குறோம். இங்கே மக்கள் வந்து பயணிகள் எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க சார்?
இல்லை, இது நேற்றுக்கு மாண்புமிகு அமைச்சர் சொன்ன மாதிரி இது முதல் இதுன்றதுனால சில இது இடர்பாடுகள் இருக்குது. அதை நாங்கள் கலைஞ்சி கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்த பார்த்தோன்னா நேற்று ஒரு நாள் மட்டுமே முன்பதிவு செய்த பயணிகள் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு அதிகமான பயணிகள் வந்து நேற்று ஒரு நாள் மட்டும் பயணம் செய்து முன்பதிவு செய்த பயணிகள் வந்து தென் மாவட்டத்தை நோக்கி சென்றதாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் கூட இன்றைய தினத்தை பொறுத்தவரை இரண்டாவது நாளாக பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு அதிகமாக பயணிகள் வந்து இரண்டாவது நாளாக வந்து இங்கே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து தென் மாவட்டத்தை நோக்கி சென்றிருக்காத சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை அதிகாரி சொல்லியிருக்காரு. இருந்தாலும் கூட இந்த சென்னையில் வந்து வழக்கமாக போக்குவரத்து நெரிசல் என்பது அதிகமாக காணப்படும். இந்த போக்குவரத்து நெரிசலை வந்து முற்றிலுமாக தவிர்ப்பதற்காக தான் சென்னை அருகே இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து இந்த மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான பேருந்து நிலையம் வந்து இந்த பகுதியில் வந்து கட்டி முதல் முதலாக பொங்கலுக்கு வந்து இந்த பகுதியில் வந்து சென்னையிலிருந்து மக்கள் வந்து தென் மாவட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய காட்சி நம்ம பார்க்கிறது. குறிப்பாக மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, சேலம், திருச்சி இது போன்ற தென் மாவட்டங்களில் வந்து மக்கள் வந்து ஒரே நேரத்தில் இந்த பொங்கல் பண்டிகைக்காக நேற்று தினத்தை தொடர்ந்து இரண்டாவது நாளாக வந்து தென் மாவட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய காரணமாக இங்கே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தவரை எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டமாக தான் காட்சியளிக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.